தரணி எங்கும் நிறைந்திருக்கும் ரிஷபராசி தமிழ் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் இந்த ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் வழியாக தினமும் தனித்துவமாக ரிஷபராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் 10.07.2021 சனிக்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் 26ஆம் நாள். சூரிய உதயம் காலை 5:59. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை காலம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று காலை 7:18 வரை அமாவாசை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:14 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். சந்திராஷ்டமம் கேட்டை மற்றும் மூலம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். கிரக நிலை: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன் சந்திரன் புதன், கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது சந்திர பகவான் இன்று உங்கள் ராசியிலிருந்து தனஸ்தானத்திற்கு பயணம் செய்கிறார். இன்றைய தினம் உங்கள் மனதில் இருந்த குறைகள் அகன்று மகிழ்ச்சிகள் இன்று பெருகும் நாளாக அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு கலகலப்பான ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் நாளாக அமையும். உங்களது முயற்சிகள் அனைத்திற்கும் நல்ல பலன்கள் இன்று கிடைத்து நீங்கள் வாழ்வில் முன்னேறுவீர்கள். இன்று நீங்கள் கேட்ட இடத்தில் கேட்ட உதவிகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். இன்றைய தினம் உங்களது இனிமையான பேச்சுக்களின் மூலமாக நீங்கள் மற்றவர்களை கவர்ந்து உங்களது தடைப்பட்ட காரியங்களை இன்று எளிதில் செய்து முடித்துக் கொள்வீர்கள். இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களின் குறைகளை பெரிதுபடுத்தி பேச வேண்டாம். உங்களது குடும்பத்திற்கு தேவையான புதிய ஆடை ஆபரணங்களை நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு பொருட்சேர்க்கை நாளாக இன்று அமையும். உடன் பிறந்தவர்களுடன் இருந்த சண்டை சச்சரவுகள் அகன்று நல்ல ஒற்றுமை காணப்படும் நாளாக இன்று அமையும். கல்வி தொடர்பான பணிகளில் இன்று நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு சாதகமாக அவை இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த உடல் தொந்தரவுகள், உடல் உபாதைகள் இன்று படிப்படியாக நீங்கி முழுமையாக ஆரோக்கியமான தேக அமைப்பை பெறுவீர்கள். நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கலகலப்பான நாளாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு நல்ல பக்கபலமாக இருப்பார்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்று காரியங்களில் உங்களது சாதுரியமான பேச்சுக்களால் வெற்றிகள் கிடைக்கும்.
மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கல்வி மற்றும் உத்தியோகத்தில் உங்களுக்கு சாதகமான சில மாற்றங்களை நீங்கள் காண முடியும். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 8. நன்றி நண்பர்களே. நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் அதனை ஷேர் செய்து மகிழுங்கள். உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. எனவே நீங்கள் நேற்றைய தின ராசிபலன் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். எங்களது ஒரு மோட்டிவேஷனாக அது அமையும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன்.